வணக்கம், welcome to SLV's kitchen. இன்றைக்கி திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய திருமண நாள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் தோட்டத்து வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதாவது தோட்டத்தில் பூஜை போட்டு, அமாவாசைனா தோட்டத்தில் பூஜை போட்டுருவேன். ரொம்ப நாளாக என்னன்னு தெரில. சரி, இந்த டைமும் அமாவாசை அன்னைக்கு போக முடியல, ஊரில் இல்லாததுனால. சரி, அன்னைக்கு திடீர்னு போகணுன்னு தோணுச்சுங்க. போயிட்டு வேப்ப மரத்துக்கு பூஜை போட்டுட்டு அப்புறம் புத்துக்கு பூஜை போட்டு பாலெல்லாம் தெளிச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த வேப்ப மரத்தில் வந்து சங்கு இருந்துச்சுங்க. அது எப்படி வந்ததுன்னு தெரியல, சங்கு இருந்துச்சு. சரி, அதை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் இந்த உனிமுள் பழம்னு சொல்லுவாங்க, சின்ன வயசில் நான் சாப்பிட்ருக்குறேங்க. இப்பயும் தோட்டத்துக்கு போனால் முதல் வேலை அந்த பழம் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும், சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த பழத்தை இப்பயும் தோட்டத்துக்கு போனால் நான் பறித்து சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள்.